Perur வட்டம் ஆலந்துறை, காளிமங்கலம், தேவராயபுரம், வால்கரடு மற்றும் மதுக்கரை வட்டம் கரடிமடை ஆகிய பகுதிகளில் முறைகேடாக மண் எடுத்த இடங்களில் கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார் அவர்கள் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். முறைகேடு செய்தவர்கள் மீது உடனடியாக இன்றே எஃப் ஐ ஆர் பதிவு செய்திடவும், மண் கடத்தலில் ஈடுபட்ட வாகனங்களை பறிமுதல் செய்யவும், தடை செய்யப்பட்டுள்ள செங்கல் சூளைகளில் உரிய அனுமதியின்றி கைகளால் செங்கல் தயாரிப்பதை தடை செய்திட சூளைகளை சீல் வைத்திடவும் வருவாய்த்துறை மற்றும் காவல்துறையினருக்கு உத்தரவிட்டார்.